காலநிலையை பொறுத்தவரையில் இப்பொழுது மழை கொஞ்சம் விட்டு பிடித்திருக்கு என்றுதான் சொல்ல வேண்டும். வெள்ள நீரெல்லாம் அப்படியே வளைந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஓடி வற்றி கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் வடமாகாணத்தில் இன்றைய தினமும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் இப்போது திருகோணமலையாக இருக்கலாம், புத்தளம் மாவட்டங்களாக இருக்கலாம், இப்படி சில இடங்களில் சில சந்தர்ப்பங்களில் இன்றைய தினமும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்ப்பு கூறியிருக்கிறது.
நிச்சயமாக. எனவே முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி செய்ய முற்படுங்கள். உங்களால் முடிந்த பங்களிப்பை செலுத்துங்கள். இப்போது மழை ஓய்ந்திருக்கிறது. பாதிப்புகளிலிருந்து மக்கள் மீண்டு வர ஆரம்பிக்கிறார்கள் மெல்ல மெல்ல. இந்த நேரத்தில் அவர்களுக்கு தேவைப்படுகின்ற அத்தியாவசியமான தேவைப்பாடுகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா வெள்ளத்துல மிதக்கும் போது, அந்த நேரடி அவதியில சிக்கி தவிக்கும் போது தேவைப்படுற தேவைகள் ஒரு விதமா இருக்கும். அதே பிறகு மீண்டு வருகின்ற போது, வெள்ளம் வடிந்தோடிய பிறகு தேவைப்படுகின்ற தேவைகள் இன்னொரு விதமா இருக்கும். ஆகவே உங்களால் முடிந்த உதவிகளை செய்து அவர்களுக்கு கை கொடுங்கள் அப்படின்ற ஒரு வேண்டுகோளை முன்வைத்துக் கொள்கின்றோம். எங்களுடைய டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்க போறார்.
ஓகே, வருகிற மாதம் ஜனவரி மாதம் 20ஆம் தேதி அவர் பதவியேற்கப் போகிறார்.
இப்ப எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கு. அனைத்து ஏற்பாடுகளும் நடந்துட்டு இருக்கு. அமெரிக்காவில் படித்த வெளிநாட்டவர்களை உடனடியாக அமெரிக்காவுக்கு வருமாறு அங்கே இருக்கிற புத்திசாலிகள் சொல்லியிருக்கிறார்கள்.
சொல்லியிருக்காங்க. என்னென்று சொன்னால் இப்பொழுது அமெரிக்காவில் இந்த உயர் தரம் படிப்பதற்காக, உயர் கல்வி பட்டங்களை படிப்பதற்காக வெளிநாடுகளிலிருந்து வருவாங்க மாணவர்கள்.
ஓ
நிறைய பேர் போயிருக்கிறாங்க. எங்க நாட்டிலேருந்து நிறைய பேர் போயிருக்காங்க.
ஓ
இந்தியர்கள் ஆதிக்கம் தான் கூட 52% மாணவர்கள் இந்தியவர்களாம். அதற்கு அடுத்தபடியாக சீனா காணப்படுகிறது.
ஓ இப்ப சீனா இப்படி ஒவ்வொரு நாடுகள்ல இருந்து அமெரிக்காவை நோக்கி வருவாங்க தானே படிக்கிறதுக்காக.
ஓ, இந்தியர்.
ஆனால் அதிகமானவர்கள் இந்தியர்கள். இப்ப என்னண்டா அங்க இருக்கிற புத்திசாலிகள் என்ன சொல்கிறார்கள் என்றால், அமெரிக்காவின் ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்று விட்டால் அவர் கட்டுப்பாடுகளை விதிக்க ஆரம்பிப்பார்.
ஓ, சில சில பயண கட்டுப்பாடுகளை விதிக்க சந்தர்ப்பம் இருக்கிறது.
ம்
அதனால போயிட்டு இந்த விடுமுறைக்கெல்லாம் போயிருப்பாங்க தானே மாணவர்கள் எல்லாம்.
ம்
இப்ப அவங்களோட காலம் வந்து 5 ஆண்டுகள், 7 ஆண்டுகள், 3 ஆண்டுகள் என்று இருக்கும் தானே. அதற்குள்ள அவங்க படிச்சு முடிக்கத்தானே வேணும்.
ம்
அதற்கு என்ன சொல்லியிருக்காங்கடா, இப்ப நீங்க விரைவாக வந்துருங்க, ஜனவரி 20க்குள்ள எல்லாரும் வாங்க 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 வாங்க, கம் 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 எல்லாரும் வந்துருங்க. அப்புறம் தாத்தா வந்துட்டு பிறகு சில சில கட்டுப்பாடுகள் போட்டா பிறகு எல்லாம் போச்சு.
வர முடியாம சிக்கி தவிக்க வேண்டி வரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது முன்கூட்டிய ஒரு எச்சரிக்கையாக விடுக்கப்பட்டிருக்கிறது வெளிநாட்டு மாணவர்களுக்கு. சரி, இப்போ நாங்கள் இந்த நடக்கிற பழக்கம் எத்தனை பேருக்கு இருக்கிறது?
நடைப்பயிற்சி எங்களுக்கெல்லாம் இருக்கு. இப்ப இந்த கொஞ்ச நாளா நான்டா நடக்கல, இந்த கடும் மழை மாலை வேளையில கொஞ்சம் டைம் இல்லாம போயிட்டு.
மற்ற காற்று மாசு.
ஆனா ஓம் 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 அதை பற்றியும் நாங்கள் பேசியாகணும்.
ம் ம்
சுவாச நோய்கள் இருப்பவர்கள் கட்டாயமாக முகக்கவசங்களை அணிந்து செல்வது நல்லது இந்த காலகட்டத்தில்.
ம் சாதாரணமா சும்மா எல்லாம் முகக்கவசம் அணிகிறது அப்படின்றது தவிர்க்கப்பட வேண்டியதான். என்னடா உடலுக்கு தேவையான அந்த காற்றின் அளவு உள்ள போகணும்.
போகணும்.
நாங்கள் எந்த நேரத்திலையும் முகக்கவசத்தை அணிந்திருந்தோம்னு சொன்னா மூச்சு தேவையான அளவு போகாது.
ம் ம்
அது ஒரு சிக்கல். ஆனால் தேவையான நேரங்களில் கட்டாயமாக அணிந்தாக வேண்டும். இப்போ வேண்டா காற்று மாசடைதல் என்றது பெரிய அளவில் இருக்கிறது. இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு அது வந்திருக்கிறது அந்த சிக்கல் நிலைமை.
ம்
ஆகவே நாங்கள் கட்டாயமாக மாஸ்க் அணிய வேண்டியது தேவையான ஒன்று. அதை உணர்ந்து செயற்பட வேண்டும்.
ம்.
சரி, இப்ப ஏன் நாங்கள் நடை பயிற்சியை பற்றி கதைக்கிறோம்?
நடைப்பயிற்சி என்பது உடலுக்கு நல்ல ஆரோக்கியம், நிறைய நிறைய நோய்களை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்திருக்கும். இப்படி எல்லாருமே நினைச்சு கொண்டு நடப்பாங்க.
பொறுமைக்கும் பழக்கம் எங்களை.
ஓ.
அதாவது நடக்கிறது அப்படின்றது ஒரு பொறுமையான செயற்பாடு.
ம்.
பொறுமை இழந்தவர்களால் நடக்க முடியாது.
ம்.
என்னடா சும்மா நடந்துட்டு போர் அடிக்குதுவாங்க.
போர் அடிக்கிற மாதிரி இருக்கு.
ஆகவே அதுக்கும் ஒரு பயிற்சி எங்களுக்காக தருகிறது. இந்த மாதிரி பொறுமை உள்ளிட்ட எல்லாவற்றுக்கும் தேவைப்படுகிறது. இந்த நடைப்பயிற்சியினுடைய தேவைப்பாட்டை உணர்ந்தாலே அது செய்வீர்கள் கட்டாயமாக.
ம்.
ஏன் இந்த இதயத்துக்கு நல்லதா?
இதயத்துக்கு நல்லது.
ம்
குறைந்த அளவு சராசரி ஒரு நாளைக்கு 20 நிமிடங்கள் நடந்தாலே போதும் அப்படின்னு சொல்லி சிட்னி லண்டன் பல்கலைக்கழகத்திலிருந்து ஆய்வு செய்து அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க.
ம்
ஆக குறிப்பாக சொல்லுவாங்க 40 நிமிடத்துக்கு மேல 45 நிமிடங்கள் நடக்க வேணும் அப்படின்னு சொல்லி 20 நிமிடம் நடந்தாலே போதும் இதயத்திற்கு நல்ல.
ம் இப்ப பொதுவாக இப்படி ஒன்று, நான் அன்றைக்கு ஒரு நாள் ஒரு ஆர்டிக்கல் ஒன்று வாசிச்சு கொண்டு இருந்தேன் ஆண்டிலான. அதுல பகல் நேரத்தில் ஒரு 40 நிமிடங்கள் தூங்கினால் நல்லது என்று சொல்லப்பட்டது.
ம்.
இனி அலுவலகங்களுக்கு வேலைக்கு போறவங்க, தொழிற்சாலைகளுக்கு வேலைக்கு போறவங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு இல்லை.
ம். இல்ல
அப்ப நாங்கள் சொல்ல இயலாது கட்டாயமா நீங்க 40 நிமிடங்கள் தூங்குங்கன்னு சொல்ல இயலாது.
பகல்ல தூங்குன்னு சொல்ல அது.
ஆனா வேலைக்கு போகிற உங்களை நாங்கள் சொல்லலாம், வீட்டை போகும்போதாவது நடந்து போங்க.
ம். நடந்து போகணும்.
வாகனத்தை வீட்டில் நிறுத்திட்டு சரி, வீடு வரைக்கும் வாகனத்துல போயிட்டு வாகனத்தை பார்க் பண்ணிட்டு சரி, அந்த வந்த களைப்போடய கொஞ்சம் நடந்துட்டு வீட்டை போய் வாஷ் எடுத்துருங்க.
ம். ஆமா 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 ஆமா.
என்ன
ஒரு 20 நிமிடங்கள் 25 நிமிடங்கள் நடந்தாலே போதும் இல்லையா?
போதும்.
அல்லது மாடிப்படி ஏறி இறங்கலாம். இது வழக்கமாக கொண்டிருக்கிறார்களுக்கு நடக்க தேவையில்லை.
அந்த மாடிப்படி ஏறுங்கிறது ஒரு சிக்கல் தானே.
நானெல்லாம் இப்ப அதிகாலையில வந்து 35 மாடி நடந்துதான் பாருது படியால ஏறி.
ஓ,
தேங்காயும் அரிசியும் விலை கூடி காணப்பட்டிருக்காம் மீண்டும்.
தேங்காய் 200 ரூபாய் வரை வந்துட்டுதான்.
பாத்தியலோ அரிசியின் தட்டுப்பாடு நிலவுதாம். ஆனால் அரசாங்கம் சொல்லியிருக்கிறது அரிசி தட்டுப்பாட்டை கருத்தில் கொண்டு 70,000 மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் அண்மையில் தீர்மானித்திருந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு இருக்கத்தானே வேண்டும் இல்லையா? அந்த
வேணும். மற்றது இன்னும் அந்த வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யறது சம்பந்தமான சில விஷயங்கள், அரிசி அல்ல, மற்ற சில உணவுப் பொருட்களை இறக்குமதி செய்யறது சம்பந்தமாக கூட பேசப்பட்டுட்டு இருக்கு.
ம்
இந்த மாதிரி ஒரு நிலை ஒன்று காணப்படுகிறது இலங்கையை பொறுத்தவரையில.
ம்
அமெரிக்கால கடும் பனிப்பொழிவான்.
அங்கே என்ன மார்கழி மாதம் என்று சொன்னால் சொல்லையா வேண்டும்.
பனிப்பொழி தான். ட்ரம்ப் என்ன செய்வாரா இருக்கு?
குளிருக்குள்ள இருப்பார்,
வெளியில போய் என்ஜாய் பண்ண மாட்டாரா?
போவார். கேட்டு சொல்றேன்.
சொல்லுவாங்களா இருக்கும், ஜனாதிபதி ஆக போறீங்க, வயசான காலம் வேற, பேசாம உள்ளுக்குள்ள இருங்க, வெளியில போகாதீங்க.
உள்ளுக்கு இருங்க, ஆட்டம் போட்டதெல்லாம் காணும், பாட்டு பாடலாம் காணும், ஜனவரி பதவி ஏற்கணும்.
என்ன அதனால கொஞ்சம் அமைதியா உள்ள இருங்க, தேவையில்லாம பனிக்குள்ள போக வேண்டாம் என்று சொல்றதை கேட்டிருப்பாரா இருக்கும். என்ன உள்ளுக்குள்ள சொல்ல முடியாத சொல்லிருங்க.
கேப்பார் கேப்பாரு. மற்றது என்னவா, நேற்று ஒரு சந்தோஷமான செய்தி நம்மட Sooriyan Facebookல படிச்சேன் செய்தியில.
என்ன விஷயம்? என்னன்னு சொல்லுங்க, சொல்றேன்.
என்ன நீங்க உங்களோட கண்ணில் படம் இல்லையா?
சொல்லுங்க, என்னென்ன சொல்றேன் உங்களுக்கு.
என்னதை சொல்லுவோம்?
அதான் அது
வாகன இறக்குமதி சம்பந்தமான சந்தோஷமான செய்தி வந்திருக்குது.
வாகன இறக்குமதி சம்பந்தமா தான் இந்த நேரம் செய்திகள் வருமே. அதான் நேற்றும் அப்படித்தான் வாகன இறக்குமதி சம்பந்தமான ஒரு தகவல், ஒரு செய்தி.
ஓ, இப்ப 4 வருடங்களாக வாகன இறக்குமதியே கிடையாது தானே.
ம் ம்
அதனால இந்த நிறைய பேர் பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்திருக்கிறாங்க.
ம்
எனவே அரசாங்கம் இந்த குறையை நிவர்த்தி செய்யும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. பார்க்கலாம், கடந்த காலம் மாதிரி இந்த செய்தி வந்துட்டு அப்படியே போகுதா அல்லது அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கிறாங்களாண்டு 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 எடு.
ம் அதான் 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 அதான்.